இல்லைன்னு சொல்கிறீங்க. சரி, இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் உங்களை சொல்ல விரும்பலை. பட் ஆனால் நேற்று நைட் நான் பார்த்தேன்.
நான் பார்த்தத நீங்க பார்த்தேன்.
ஆமாம், நான் பார்த்ததை அவங்க எப்படி பார்க்க முடியும்? நான் தான் பார்க்க முடியும். நீங்கள் புதுசாக, சரி விடுங்க. அப்படியே ஜெயக்குமார், சரிடா. அப்போ உங்கள் ஆத்தா என்னடா பண்ணுறாப்போ? உங்கள் ஆத்தா எப்படி? உன் அக்கா தங்கச்சிலாம் இருக்காளா இல்லை ஊர் மேயிறாளா? அவள் எப்படி? ஏன்டா அப்போ அவனுங்களாம் பொம்பளையா இல்லையா? ஹாய்.
ஏதோ நாலு பேர் ஒரு இயற்கையை ரசிப்பீங்கன்னு இந்த பக்கம் வந்தாக்கா.
அப்படியேம்மா சக்தி ஸ்ரீ நல்லதும்மா.
தேங்க்யூப்பா சக்தி.
இல்லை, என்ன இவங்களுக்கு இப்படி வெறி பிடிச்சி போய் திரியிறாங்கம்மா இந்த மாதிரி ஜென்மங்க? இவங்களாம் மனுஷங்க தானம்மா, எப்படிம்மா இவ்வளோ ஒரு கேவலமாக இருக்காங்க, பிஹேவ் பண்ணுறாங்க? மரியாதையாக பேசுகிறவங்க கிட்ட கூட மரியாதையாக பேச மாட்றாங்க. முகம் தெரியலன்ட்டு இது மாதிரிலாம் பண்ணுறாங்களா அவங்க?
மரியாதைன்னா என்னன்னு தெரில. இந்த மாதிரி ஆளுங்க தான் நாலு பொண்ணுங்களை இது பண்ணி சாகடிக்கிறது. இந்த மாதிரி சைக்கோ நாய்ங்க தான் இப்படிலாம் பண்ணுறது.
இப்போ கூட இடையில பாரு, இப்போ ஒரு போன வாரத்து நியூஸ் பார்த்தேன். ஒரு பொண்ணை வந்து டிக்டாக்ல பேட் கமெண்ட் போட்டு போட்டு அதுக்கு ஃபாலோவர்ஸ் மில்லியன் கணக்கில் இருக்குது யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் டிக்டாக்ல.
இதான்.
அவ்வளோ பேட் கமெண்ட் போட்டு போட்டு அந்த பொண்ணு சூசைட் பண்ணி இப்போ செத்து போச்சு.
ம் ம்.
இவனுங்களுக்கெல்லாம் என்னமா இருக்குது? இவனுங்க வாழ்க்கையில் அப்படி என்ன சாதிக்க போகிறீங்க? ஒருத்தவங்களுக்கு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறதாலையும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் லைவ்ல வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறதால நீங்கள் என்ன சாதிச்சிடுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி என்ன இருக்குது உங்களுக்கு அந்த மாதிரி வந்து எல்லாரையும் சாகடிக்கிறதுலையோ கமெண்ட் போட்டு ஒருத்தரை கஷ்டப்படுறதுல உங்களுக்கு தெரியுதா? தெரி தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் தான் அந்த மாதிரி கேவலமான வேலை பார்க்குறீங்களே. யாரெல்லாம் அந்த பேட் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்கள மாதிரி கேரக்டர்ஸ் தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்க்குறீங்களே. சின்ன பொண்ணை அப்யூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாம் ஒரு வயசான அறுபத்தஞ்சு எழுபது வயசு பாட்டியை கூட விட்டு வைக்கல. கேடுகட்ட புறம்போக்குங்க. அவங்களாம் யார் நினைக்கிறீங்க? இதோ இங்கே பேர் சொல்கிறேன் பாருங்க. இவங்களாம் ஒரிஜினல் பேரை ஃபேக் ஐடியா தெரியாது. அவங்கள சொல்கிறேன் பாருங்க. இந்த ஜப்பான் இருக்கு பாருங்க, இந்த புறம்போக்கு தான் ஒரு வயசான பாட்டியே அந்த மாதிரி பண்ண புறம்போக்கு. ஜெயக்குமார்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் தான் அஞ்சு வயசு குழந்தையும் பண்ண. சிரிக்காதடி, பி சீரியஸாக வருது சொல்கிறேன். இவனுங்க தான் அந்த மாதிரி குழந்தையெல்லாம் கொன்னவனுங்க அந்த மாதிரி பண்ணி. இவனுங்க தான் அந்த மாதிரி தான் அந்த பெத்த குழந்தைய வந்து அப்யூஸ் பண்ணுறதோ இந்த ஜெயக்குமார் தான்.
இந்த இது இது பரவாயில்லையா? இன்னொன்று இருக்கே, கமாண்டை போட்டு சார்.
விக்கி, உனக்கு விருப்பம் இருந்தா பாடுறா லைவ், இல்லைன்னா வெளில போடா. உனக்கு பேசவே இல்லை, வெளியில போடா நீ.
எங்கேயோ பொறந்து யாரு கூடயோ சாக போறீங்க ஒரு நாள்.
இவங்கெல்லாம் பெக்கவே இல்லை, நான் சொல்கிறேனே, இவங்கெல்லாம் கக்கி தான் வச்சுருக்கானுங்க. கக்கனால் தான் இப்படி வராங்க. ஆமாம் ஆமாம். ஜபா புறம்போக்கே, நீ ஃபேக் ஐடி தான்டா நாயே, எனக்கு தெரியும். நீ பொம்பளையா ஆம்பளையா எனக்கு தெரியாது. என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். நீ நீ இந்த ஜெயக்குமார்லாம் சேர்ந்தாண்டா இந்த மாதிரி வயசான ஆயான்னு பார்க்கறது இல்லை, பிறந்த குழந்தைன்னு பார்க்கறது இல்லை. உங்க உங்கள் அம்மாக்கிட்டே நீங்கள்லாம் போகிற கே கேவலமான பிறவிங்கடா நீங்கள்லாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஊரில் இருக்க பொம்பளைங்களை நீங்கள் பேசவே மாட்டீங்க. நீங்கள் உங்கள் ஆத்தா உங்களை நல்லபடி பெற்று நல்லபடி வளர்த்துருந்தாங்கன்னா, நீ ஒரு நல்லவங்களாலாம் இருந்தீங்கன்னா சத்தியமாக எந்த இடத்துலையும் யாரையுமே ஒரு வார்த்தை கூட தப்பாக பேச உங்களுக்கு வரவே வராது. இந்த மாதிரியான கேவலமான கமெண்ட் போடவோ கேவலமாக வர நீங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இப்படி தான் இருக்கீங்க.
எப்படா நீங்கெல்லாம் திருந்துவீங்க டேய்? நல்ல மனசே வராதாடா உங்களுக்கு? கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பீங்களாடா நீங்கெல்லாம்? பேதியில போறவங்களா?
இப்படியே பாடையில் தான் வைக்கணும் அவனுங்கள.
இந்த ஜென்மத்தில் நீங்கெல்லாம் திருந்த மாட்டீங்கடா. என்னைக்காவது ஒரு நாள் மண்டையை போடும்போது யோசிப்பீங்கடா எல்லாம்.
அவனுங்களாம் டக்குன்னு சாவாங்கன்னு நினைக்கிறேன். நான் இழுத்துக்கிட்டு தான் சாவானுங்க. நீ வேற.
சாகிற டைம் தானே இருக்கு அவங்களுக்கெல்லாம். திருந்தாத நாயே. போய் அவங்க அவங்க பொண்டாட்டியை பாருங்க போங்க. கடைசி வரைக்கும் கூட இருக்குது அதுதான் போங்க. உங்க துரோகத்தை பண்றது எங்கேயாவது சுத்த வேண்டியது.
ம் கிடக்குறானுங்க. ஹாய் வணக்கம். ஹாய்க்கா. ஹாய் பிரபு. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறதுல என்ன இருக்குது சொல்லுங்கள். அஞ்சு நிமிஷம் கமெண்டில் போட்டு அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு அப்படி என்ன நீங்கள் பெரிய கோட்டை கட்டிட்டு போக போகிறீங்களா? இல்லை எதாவது சொத்து எதாவது வரப்போதா? இல்லை ஒரு ஒரு ரூபா காசு வரப்போதா? உங்க நெத்தியில் ஒட்டிட்டு போகிற காசு கூட நீங்கள் உயிரோடு இருக்கும்போது பார்க்க முடியாது, அது எந்த காசு உங்களுக்கு நெத்தியில் ஒட்டுறாங்கன்னு சொல்லி. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்கன்னு எனக்கு புரியல. பிடிக்கலன்னா விட்டுருங்க, லைவுக்கு வர வேண்டியதில்லை, கமெண்ட் பண்ண வேண்டியதில்லை. பிடிக்கலன்னா எதுக்கு?
யா.